Sindinga nine channel சொந்தங்கள் எல்லாருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம சேனல் ஆன்மீக தகவல் பகுதியில முந்தானை முடிச்சு, அதாவது முந்தானை முடிச்சு அப்படின்றத பத்தி உங்களுக்கு சொல்லணும் அப்படின்னு எனக்கு ஒரு ஆசை. என்னன்னா, இந்த முந்தானை முடிச்சு அப்படிங்கிறது நமக்கு எப்ப தொடங்குது வாழ்க்கையில? நாம திருமணம் நடக்கும்போது நமக்கு முந்தானை முடிச்சு அப்படின்றது தொடங்குது. அந்த திருமணத்துல முதல் முறையா நமக்கு நிறைய மந்திரங்கள்லாம் சொல்லி, என்ன மாப்பிள்ளையோடைய நிறைய மந்திரங்கள்லாம் சொல்லி மாப்பிள்ளையினுடைய துண்டு நுனியையும் நம்முடைய புடவை நுனியையும் சேர்த்து முடிச்சு போட்டு, இந்த முடிச்சு எப்பொழுதும் இதே மாதிரி அவிழாமல் நீங்க ஒத்துமையா இருக்கணும் அப்படின்னு பலரும் வாழ்த்தி நமக்கு அந்த முந்தானை முடிச்சு அப்படின்றத போடுவாங்க. அதாவது கணவன் மனைவி ஒத்துமையா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இதே முந்தானை முடிச்சிய நாம தினம்தோறும் போட்டா எவ்வளவு நல்லா இருக்கும் குடும்பம். முந்தானை முடிச்சு அப்படிங்கிறது நிறைய பேர் வந்து இப்பெல்லாம் போடுறதே கிடையாது. எனக்கு தெரிஞ்சு எங்க அம்மா முந்தானை முடிச்சு அப்படின்றத போடுவாங்க. யாராவது இந்த ஒரு சில வீடுகளில் கூட சொல்லுவாங்க, இந்த மாமியார் மருமகள்லாம் சண்டை வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அப்ப சொல்லுவாங்க, நல்லா என் என் பிள்ளைய வந்து முந்தானில முடிச்சு வச்சுக்கிட்ட அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னும் பெரியவர்கள்லாம் இருந்தாங்கன்னா, ஏய் உன் புருஷனை எப்பவுமே முந்தானில முடிச்சு வச்சுக்கோ அப்படின்னுவாங்க. இதெல்லாம் வந்து அந்த காலத்துல ஒரு வார்த்தையாக சொன்னாலும் இது வாழ்க்கையோடு தொடர்பு பட்டது அப்படின்றத நாம புரிஞ்சுக்கணும். இந்த முந்தானை முடிச்சுல அவ்வளவு சூட்சமங்கள் இருக்கா அப்படின்னா கண்டிப்பா இருக்கு. ஆஹ் அதாவது பழங்காலத்துல எல்லாம் ஆஹ் வீடுகள்ல பீரோ கிடையாது, அலமாரி கிடையாது, லாக்கர் கிடையாது, பர்ஸ் கிடையாது. அவங்களுக்கெல்லாம் பெரிய சேஃப்டி லாக்கர் அப்படிங்கிறது அவங்களுடைய புடவை முந்தானை தான். நம்ம வீட்டுல இருக்கும்போது அந்த பணம் அப்படிங்கிறத அரிசி பானை, துவரப்பருப்பு டப்பா, இல்லைன்னா அஞ்சரை பெட்டி, இல்லைன்னா ஏதாவது ஓலை சந்துல நடுவுல ஓலை வீடா இருந்தா சந்துல சொருவி விட்டு வருவாங்க. இப்படி அவங்களுக்கு வந்து அந்த பணம் அப்படிங்கிறத வைக்கிறதுக்கு பாதுகாப்பான இடங்கள்லாம் அப் அப்போதைக்கு அதுதான். அதை கடந்து அவங்க வெளியில வராங்க அப்படின்னு சொன்னா, வேலைக்கு போறாங்க, வயல் வேலைக்கு போறாங்க, காட்டு வேலைக்கு போறாங்க அப்படின்னு சொன்னா, அவங்களுக்கு போற வழியில ஏதோ ஒரு மோர் வாங்கி சாப்பிடணும், கூழ் வாங்கி சாப்பிடணும், இல்ல ஏதாவது ஒரு பழமோ ஏதோ ஒண்ணு வாங்கணும் அப்படின்னு சொன்னாலும் அவங்களுக்கு அந்த நாணயம் அப்படின்றத, அந்த காசுன்றத, அந்த பணம் அப்படின்றத புடவை முந்தானில தான் வந்து முடிச்சு வச்சுப்பாங்க. சில பேர் சுருக்கு பை வச்சிருப்பாங்க, சுருக்கு பையிலையும் போட்டுப்பாங்க. ஒரு சிலர் சுருக்கு பை பழக்கம் இருக்காது, அவங்கெல்லாம் புடவை முந்தானியில முடிச்சு போட்டு அந்த முந்தானியை இப்படி சொருகிப்பாங்க. இது வந்து அவங்களா அந்த முடிச்ச கழட்டுற வரைக்கும் அந்த முடிச்சு அப்படிங்கிறது ஸ்ட்ராங்கா இருக்கும். அந்த பணமும் அவங்க கிட்ட பத்திரமா இருக்கும். அவங்க எவ்வளவோ வேலைகள் செய்வாங்க, ஆனா அந்த முடிச்சு அப்படின்றது கழலவே கழலாது, அவ்வளோ ஸ்ட்ராங்கா இருக்கும். இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த முடிச்சு அப்படிங்கிறது ஆஹ் நமக்கு ஏதாவது ஒரு விஷயத்தை ஞாபகப்படுத்தணும் அப்படின்னும் போது அந்த முடிச்சு அப்படின்றத போடுவாங்க. எங்க அம்மா பெரும்பாலும் இந்த மாதிரி ஞாபகப்படுத்தணும் அப்படின்றதுக்காக இந்த முடிச்சு போட்டுப்பாங்க. என்னன்னா, நான் சொல்லுவேன், அம்மா நாளைக்கு ஸ்கூல் போகும்போது ஸ்கெட்ச் பென் வாங்கணும், நாளைக்கு ஸ்கூல் போகும்போது நோட்டு வாங்கணும், எனக்கு ஞாபகப்படுத்து அப்படின்னு சொல்லுவேன். அப்போ அம்மா உடனே நைட்டு நான் சொல்ல சொல்லக்கூடிய அந்த இரவே என்ன பண்ணுவாங்க, முடிச்சு போட்டு வச்சுப்பாங்க. இது எதுக்குமா போடுற அப்படின்னா, அப்பதான்டா ஞாபகம் இருக்கும் அப்படின்வாங்க. அட என்னம்மா நீ அப்படின்னு அவன்லாம் வந்து நம்மளுக்கு என்ன தெரிய போகுது, விட்டுருவேன். மறுநாள் காலையில கரெக்டா நீ நோட்டு வாங்கணும்னு சொன்னியிருந்தா அப்படின்னு காசு கொடுப்பாங்க. நானே மறந்துட்டேம்மா அப்படின்னுவேன். அம்மா கரெக்டா சொல்லுவாங்க. என்னன்னா, அவங்க முந்தானில இருக்கக்கூடிய முடிச்சு நம்ம இதை எதற்காக போட்டோம் அப்படின்றத ஞாபகப்படுத்தும் போது அந்த முடிச்சு இந்த நோட்டு வாங்கணும், பென்சில் வாங்கணும், ஸ்கெட்ச் வாங்கணும் அப்படின்னு குழந்தை சொல்லிச்சு, அப்ப நம்ம போட்டது அப்படின்றத ஞாபகப்படுத்தி அந்த முடிச்சை கழட்டிடுவாங்க. கழட்டிட்ட பிறகு அந்த பணம் அப்படின்றத கொடுப்பாங்க, போகும்போது வாங்கிக்கோ அப்படின்வாங்க. இப்படி ஒரு விஷயத்த நாம மறக்காமல் இருக்கிறதுக்காகவும் அந்த முடிச்சு அப்படிங்கிறது ஒரு அடையாளமாக இருந்தது. இன்னொன்னு, அந்த பணம் அப்படிங்கிறது அந்த முந்தானில போட்டு முடிச்சு வைக்கும்போது ஒரு சேமிப்பாகவும் இருந்தது. அந்த சுருக்கு பையில போடும்போதும் அது ஒரு சேமிப்பாக இருந்தது. இப்படி இந்த முந்தானை முடிச்சுக்கு நிறைய விஷயங்கள் இருக்கு. உண்மையான முந்தானை முடிச்சு எது அப்படின்னா, இப்ப நாம புடவை கட்டுறோம். புடவை கட்டினோடனே பின்னாடி இந்த முந்தானை தொங்குதா, இந்த முந்தானை தொங்கும் போது இப்படி எடுத்து இப்படி சொருகிறோம் பாருங்க, அந்த ஒரு நுனி தான் முந்தானை முடிச்சு அப்படின்னு சொல்லுவோம். உண்மையான முந்தானை முடிச்சுன்னா எது அப்படின்னா, இப்போ இந்த முந்தானை இப்படி போட்டாச்சு, பின்னாடி இப்படி எடுக்கிறோம், இப்படி எடுத்து இப்படி முன் இப்படி சொருகிறோம் இல்லையா, இதுதான் வந்து நுனி. இந்த நுனியில நாம பணமோ நகையோ எதுவாக இருந்தாலும் இதை வச்சுட்டு இப்படி ரெண்டு முறை இப்படி சுத்திட்டு இப்படி போட்டு, இதுதான் முந்தானை முடிச்சு. இதை எடுத்து இப்படி சொருகிட்டோம்னா அது கழண்டே வராது, நாமளா கழட்டுற வரைக்கும். இந்த முடிச்சு அப்படிங்கிறது நம்மளுடைய உள்பாவடையில போயிட்டு கரெக்டா செட் ஆகி அந்த முடிச்சு நம்மளுடைய முந்தானைய அப்படியே சேஃப்டியா வச்சுக்கும். அந்த முந்தானையில நம்ம என்ன விஷயத்த முடிஞ்சோமோ அதுவும் சேஃப்டியா இருக்கும். இப்ப நிறைய பேருக்கு ஒரு டவுட், இப்பெல்லாம் முடிச்சு அப்படின்றது வந்து நம்ம saree கட்டும் போதே புடவை கட்டும் போதே ஒரு முடிச்சு போட்டு ஃபர்ஸ்ட் எடுத்து சொருகிறோமேமா, அது கிடையாதா, அதுதானே முந்தானை முடிச்சுன்னு சொல்லுவாங்க அப்படின்னு தோணும். அது முந்தானை முடிச்சு கிடையாது.
நம்ம எடுத்து, அதாவது ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் புடவை கட்டும்போது இந்த ஒரு நுனி எடுத்து இப்படி சுருக்கணும் பார்த்தீங்களா, அதுல வந்து இப்பெல்லாம் வந்து ஒரு முடி போடுறாங்க அப்படின்னா அந்த புடவை வந்து ஸ்ட்ராங்கா நிக்கணும். அந்த பேஸே அது அந்த ஒரு நுனி தான். அந்த நுனி கழண்டுருச்சுன்னா அந்த புடவை வந்து ஃபுல்லா பிரிஞ்சு வந்துடும். அது பிரியாம இருக்கணும், அது கால்பட்டு அது வெளியில வராம இருக்கணும் அப்படின்றதுக்காக முடிச்சு போட்டு நம்ம உள்பாவடைக்குள்ள சொருகிட்டோம் அப்படின்னு சொன்னா அந்த முடிச்சு அப்படிங்கிறது அந்த saree கழலாம அப்படியே சேஃப்டியா நிற்கும். அதுக்கப்புறம் நம்ம புடவை கட்டுறது அப்படிங்கிறது பத்திரமா இருக்கும், நம்ம தைரியமா இருக்கலாம். அதுக்காக தான் அந்த முடிச்சு அப்படின்றது இப்பெல்லாம் கட்டுறாங்க, இப்பெல்லாம் போடுறாங்க. ஆனா இப்ப கூட நான் வந்து அந்த முடிச்சுலாம் போடாம தான் நான் புடவை கட்டிக்கிட்டு இருக்கேன். அது வந்து பழக்கத்துல வரக்கூடிய ஒரு விஷயம். ஆனா இப்ப கட்டக்கூடியவர்கள்லாம் வந்து அந்த முடிச்சு போட்டு தான் கட்டுறாங்க. அந்த முடிச்சு போறதால எந்த தவறும் கிடையாது. ஆனா அது முந்தான முடிச்சு கிடையாது. முந்தான அப்படின்றது இப்படி புடவை கட்டிட்டு இப்படி போட்டுட்டு பின்னாடி தொங்கக்கூடிய அந்த ஒரு பகுதி தான் முந்தானை. அதுல போடக்கூடிய இந்த முடிச்சு தான் முந்தான முடிச்சு அப்படின்னு சொல்றது. சரிங்களா? ஏன்னா நிறைய பேருக்கு இந்த ஒரு சந்தேகம் இருந்தது, இப்ப முந்தான முடிச்சு நம்ம போடலாமா அப்படின்னா தாராளமா போடலாம். காலையில எழுந்த உடனே நீங்க குளிக்கிறீங்களா, குளிச்சிட்ட உடனே நைட்டி அப்படின்றத போடாம புடவை கட்டுங்க. புடவை கட்டின உடனேயே ஆஹ் உங்ககிட்ட இருக்கக்கூடிய ஒரே ஒரு ரூபாய் நாணயத்தை எடுத்து இந்த முந்தானையில வச்சு முடிஞ்சிடுங்க. முடிஞ்சிட்டு இது சொருகிடுங்க. சொருகிட்டீங்கன்னா அது அப்படியே இருக்கும். இரவு நீங்க தூங்க போறதுக்கு முன்னாடி அந்த முந்தானையில இருந்து அந்த ஒரு ரூபாய், ரெண்டு ரூபாய், அஞ்சு ரூபாய் எவ்வளோ அதை எடுத்துட்டு நோட்டு, ரூ காயின் எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, அதை எடுத்து நீங்க ஒரு சேமிப்புக்குன்னு ஒரு டப்பா வச்சிருக்கீங்கன்னா அந்த டப்பால போட்டுருங்க. நீங்க சேமிக்கக்கூடிய அந்த டப்பால என்னென்ன விஷயங்கள் இருக்கணும் அப்படின்னா ஒரு ஏலக்காய், ஒரு பச்சைக்கற்பூரம், ஒரே ஒரு மிளகு, இது போட்டுட்டு அதுல வந்து உங்களுடைய முந்தான முடிச்சுல இருக்கக்கூடிய அந்த காயினை தினந்தோறும் சேர்த்துக்கிட்டே வாங்க. நான் ஒரு ரூபான்னு சொல்லியிருக்கேன், உங்களுக்கு அன்னைக்கு ஒரு ரூபாயா இருந்தாலும் பரவாயில்ல, பத்து ரூபாயா இருந்தாலும் பரவாயில்ல, ஐநூறு ரூபாயா இருந்தாலும் பரவாயில்ல, அதை இந்த மாதிரி முடிச்சு வச்சுக்கோங்க. காலையில குளிச்சிட்ட உடனே முடிஞ்சிடுங்க. முடிஞ்சிட்டு அதை இடுப்புல சொருகிடுங்க. அது அப்படியே இருக்கட்டும். நைட்டு நீங்க மறுபடியும் தூங்கத்துக்கு போறதுக்கு முன்னாடி அதை கழட்டிட்டு அதை அந்த பணத்தை எடுத்து அந்த டப்பால போட்டுருங்க. தினந்தோறும் இதே மாதிரி சேர்த்துட்டு வாங்க. இப்படி சேர்ந்த அந்த பணம் அப்படிங்கிறத ஏதாவது சுவாமிக்கு வாங்கி தரணும்னாலும் வாங்கி தரலாம், இல்லைன்னாலும் உங்களுடைய பூஜை அறையில உங்களுக்கு என்ன தேவையோ அதை நீங்க வாங்கிக்கலாம். இல்லை அப்படின்னாலும் உங்க குடும்பத்துல யாருக்கு என்ன தேவையோ அதை நீங்க வாங்கி தரலாம். இப்ப நீங்க கேட்கலாம், அது நான் வாங்கிக்க கூடாதா? நீங்க வாங்கிக்கிறத விட உங்க குடும்ப உறுப்பினர்களுக்கு நீங்க வாங்கிட்டாங்களே, அந்த பணம் அப்படிங்கிறது மேல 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 சேரும். அதுவும் இந்த முந்தான முடிச்சு பணம் அப்படிங்கிறது பல மடங்கு சேரும். ட்ரை பண்ணி பாருங்க. இது எதற்காக சொல்றேன் அப்படின்னா, நிறைய பேருக்கு முந்தான முடிச்சு அப்படின்னா ஆஹ் என்னது முந்தான முடிச்சியா அப்படின்ற மாதிரி முகம் சுளிக்கிறாங்க. இப்ப நான் சொல்லிச்ச பாருங்க, அந்த மாதிரி முந்தானை முடிச்சுல முகம் சுளிக்க வேண்டிய அவசியமே கிடையாது. முக்கியமா ஆஹ் நீங்க வந்து கோயிலுக்கு போறீங்க, சுப நிகழ்வுகளுக்கெல்லாம் போறீங்க அப்படின்னு சொன்னா இந்த முந்தானை முடிச்சு அப்படிங்கிறத போட்டு இடுப்புல சொருகிட்டு போயிடுங்க. இந்த மாதிரி முந்தானை முடிச்சு அப்படிங்கிறத போட்டுட்டு நாம கோயிலுக்கு போறது, சுப நிகழ்வுகளுக்கெல்லாம் போறது அப்படிங்கிறது ஒரு பணிவினுடைய அடையாளம். இது அது ஒரு நல்ல ஒரு அதிர்வலையை நமக்கு தரும். இந்த கோயில்கள்ல இருக்கக்கூடிய அதிர்வலை, இந்த சுப நிகழ்வுகளுக்கு போகும்போது கிடைக்கக்கூடிய அதிர்வலை, இது எல்லாமே இந்த முந்தானை முடிச்சு அப்படிங்கிறது அப்படியே சேகரிக்கும். அதற்கு பிறகு அந்த காயினை நீங்க வீட்டுல வந்துட்டு ஆஹ் நான் சொன்ன மாதிரி நீங்க சேமிக்கக்கூடிய டப்பால போட்டீங்க அப்படின்னு சொன்னா அது பல மடங்கு சேர்ந்துகிட்டே இருக்கும். ஆஹ் இப்போ உங்களுக்கு தோணும், அம்மா கோயிலுக்கு போறோம், சரி முந்தானை சொருகிட்டு போறோம், இந்த சுப நிகழ்வுகளுக்கெல்லாம் போறோம், ரிசப்ஷனுக்கெல்லாம் போறோம், ஏதோ ஒரு ஃபங்க்ஷன் போறோம் அப்படின்னா அப்போ வந்து நாங்க வந்து சிங்கிள் ப்ளீட் போயிட்டு போ போட்டு போறோம், அது வந்து நாங்க முந்தானை தொங்க விட்டுட்டு தானே போறோம் அப்படின்னும் போது அது ஒன்றும் பண்ண முடியாது. அது உங்களுடைய சௌகரியம் தான், நான் ஒன்றும் சொல்ல முடியாது. ஆனா இந்த முந்தானை முடிச்சு போட்டு இடுப்புல சொருகிட்டு நீங்க ஒரு ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணி பாருங்க, அதற்கு பிறகு அதனுடைய அதிர்வலை என்னன்னு உங்களுக்கு தெரியும். முக்கியமா கோயில்களுக்கு போகும்போது முந்தானை முடிச்சு அப்படின்ற போட்டு இடுப்புல சொருகிட்டு போயிடுங்க. அந்த முந்தானை முடிச்சுல ஒரு ரூபாய் காயின் இருக்கணும், இல்ல அஞ்சு ரூபாய் காயின் இருக்கணும். உங்களுக்கு சௌகரியம் போல அதுல ஏதாவது ஒரு பணத்தை வச்சு இடுப்புல சொருகிட்டு போங்க. முக்கியமா ஆஹ் கோயில்களுக்கு போகும்போது இந்த மாதிரி சொருகிட்டு போறது அப்படின்றது மிகப்பெரிய ஒரு பணிவினுடைய அடையாளம். கோயிலுக்குள்ள போறீங்க அப்படின்னா, கோயிலுக்கு போறீங்க அப்படின்னா அங்க பூஜை பண்ணக்கூடிய பூஜாரி ஆகட்டும், பட்டாச்சாரியார் ஆகட்டும், குருக்கள் ஆகட்டும், அவங்களையும் நீங்க பாருங்களேன், இந்த இடுப்புல ஆஹ் ஒரு துண்டு கட்டிட்டு தான் வந்து பூஜையே பண்ணுவாங்க. பணிவினுடைய அடையாளம். நாம சுவாமி கிட்ட வரம் கேட்க போறோம், சுவாமி எனக்கு இதை கொடுப்பா அப்படின்னு கேட்கறதுக்காக போறோம். அங்க நமக்கு கண்டிப்பா பணிவு அப்படின்றது வேணும். எவ்வளவு பேர் இதை புரிஞ்சு முந்தானை முடிச்ச போட போறீங்கன்னு பாக்குறேனே. அப்போ முந்தானை முடிச்சுன்னா என்னது? இங்க சொருகிறது முந்தானை முடிச்சு கிடையாது. இப்படி போட்டு இப்படி எடுத்து இந்த முடிச்சு போடுறோம் இல்லையா, அதுதான் முந்தானை முடிச்சு. சரிங்களா? இந்த தகவல் வித்தியாசமான தகவலா இருக்கும்ன்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. சரிங்களா? மீண்டும் வேறொரு பதிவோடு சந்திக்கும் வரை வணக்கம்.